இந்த அவைதனில் கூடியுள்ள பெயர்களுக்கு வணக்கம். என் பெயர் சானாரமுதாஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்று கொண்டாடி கொண்டிருக்கும் நாம் நமது வாழ்க்கையில் ஆரோக்கியமான உணவு முறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பொய்யடா என முன்னொரு காலத்தில் ஒரு சித்தன் உடலை பொய்யென்று கூறியுள்ளார். உடலை மெய்யென்று தானே கூறுவோம், ஏன் பொய் என்று சொன்னார் என யோசிக்கிறீங்களா? அந்த உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அது மெய், அது ஆரோக்கியமாக இல்லைன்னா அது பொய் தானே. அந்த ஆரோக்கியம் எப்படி கிடைக்கும்? சரியான உணவு முறைகளால் மட்டுமே கிடைக்கும். சரியான உணவு முறைகளை எப்படி கடைபிடிக்க வேண்டும்? கம்ப்யூட்டர் சரியாக இருந்தால் கரெக்டாக கொடுக்கணுங்கணுங்க. அதுபோல் நம்ம உடல் சரியாக இருந்தால் சரியான ஃபீலிங் கொடுக்கணுங்க. நம் முன்னோர்கள் உயிர் வாழ உடல் முக்கியம், உடலை காக்க உணவு முறைகள் முக்கியம்னு கட்டுக்கோப்பாக வாழ்ந்தனர். அதனால் நூறு வயது கடந்தும் கூட தன்னிச்சையாக செயல்பட்ட வரலாறு உண்டுங்க. ஆனால் இப்பொழுதெல்லாம் எனக்கு வரலாறு முக்கியம் இல்லை, சோறு முக்கியங்கிற காலமாகி போச்சு. அது மட்டுமா, இந்த தலைமுறையில் ட்ரெண்டியாக இருக்க, ஃபேஷனாக இருக்க அப்படின்னு தவறான உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. அதெல்லாம் என்னென்னு கேட்குறீங்களா? பசிக்கு சாப்பிட்றது மருந்து, பந்தியில் கிடைக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்றது, அளவுக்கு முன்னால் அமிர்தமும் நஞ்சுங்கிறத அவங்க கடைபிடிக்கவே இல்லை. சாப்பாட்டில் கட்டுப்பாட்டே இல்லை. உடம்பு பெருத்து போன என்ன, ஜிம்முக்கு போய்க்கலாம், உடம்பு குறைச்சிக்கலாங்கிற மெத்தனம். காலையில் பேரரசன் போல, மதியம் இளவரசன் போல, இரவில் யாசிப்பவர் போல உணவு உண்ண வேண்டும் என்ற ஒழுக்க நெறியை கடைபிடிக்க வேண்டுங்க. ஆனால் இதையெல்லாம் சரியாக படிக்காத நம்ம ஆளுங்களை சில பேர் ஃபுட்டீஸ்ன பேரில் அடிக்கிற லூட்டி இருக்கு. அப்பா பாப்பா பொறுக்க முடியலங்க. அந்த ஹோட்டலில் அது ஸ்பெஷல், இந்த ஹோட்டலில் இது ஸ்பெஷல், இத்தனை ரூபாய்க்கு இவ்வளவு ஐட்டமா இப்படி விளம்பரப்படுத்தி விளம்பரப்படுத்தி நம்ம வயிறை வாய் வரைக்கும் என் காது வரைக்கும் கூட வேற இருக்க முயற்சி பண்ணுறாங்கங்க. இரவு நேரங்களில் தடபுடலான விருந்து, பேச்சுலர் பார்ட்டி அப்படி இப்படின்னு உடல் நலம் கெட்டு சமுதாய சீரழிவும் இப்போல்லாம் உண்டாகுதுங்க. இப்போல்லாம் அதிக அளவில் sugar, cancer, heart attack, kidney fail அடிக்கடி நோய் பரவுறதுக்கு காரணமே இந்த தவறான உணவு முறைகள் தாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறீங்களா? இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது, அதை நினச்சிட்டா இந்த உலகம் மயங்கி கிடக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம் வாழ்க்கை உணவு உண்பதற்காக மட்டுமல்ல, உணவு உண்பதற்கும் தான். இதையெல்லாம் கேட்டு எங்கள் தாத்தா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், காலார நட, பசிச்சா சாப்பிடு, பருவ காலத்துக்கு ஏற்ற உணவை சாப்பிடு, நொறுக்கு தீனி அதிகம் திங்காத, போதைக்கு அடிமையாயிராத, தினமும் புத்தகங்களை வாசின்னு சொல்லுவார். இதெல்லாம் நூறு வயது வாங்கலன்றங்கிறதுக்காண்டி சொல்லலை, வாழ்ந்தாலும் ஆரோக்கியமாக வாழணும்னு தான் சொல்கிறாரு. இதையெல்லாம் நம்ம சரியாக கடைபிடித்தாலே நம்ம ராஜ வாழ்க்கை வாழலாங்க. ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை. ஏனால் நம் வாழ்க்கை நம் கையில். நன்றி கூறி விடைபெறுகிறேன்.